ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பச்சை பயிறு வடை எப்படி செய்யலான்றதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பச்சை பயிறு வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு இதோ பாருங்கள், நல்லா வந்து பயிர் வந்து நல்லா ஊறி இருக்குது. இந்த பச்சை பயிர் கூட வந்து என்னென்ன பொருள் ஆட் பண்ணலான்றதை பார்க்கலாம். 4 வெங்காயம், பூண்டு கொஞ்சமாக பயிருக்கு தகுந்த போல் பூண்டு, 3 பச்சை மிளகா, ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன், ஜீரகம் எடுத்துக்கிட்டேன், பச்சை பயிறு, இந்த பொருள் எல்லாம் வச்சு ஒன்றா நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை, ஏன்னா நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கோம் இல்லையா. வெங்காயமும் கொஞ்சம் தண்ணி விடும், அதுலேயும் கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால நம்ம தண்ணி ஊற்றிட்டோன்னா அப்புறம் ரொம்ப தண்ணியாக ஆகிடும். அதனால் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி இலை இருந்தால் போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லாததுனால நான் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து வானலில் வந்து நல்லா சூடாயிட்ட பிறகு நம்ம வந்து வடையை வந்து ரவுண்டு பிடிச்சி வாழை இலையை நான் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ரவுண்டு பிடிச்சி நல்லா வடையை வந்து ரவுண்ட் ஷேப்பில் ஆக்கி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நல்லா கொதிச்சிட்டதுக்கப்புறம் மீடியமில் வச்சு வந்து நம்ம வந்து வடையை எடுக்கணும். ஏன்னா வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டில் வச்சோன்னா உள்ளே இருக்கிறது வந்து வேகாது, வெளியில் மட்டும் நல்லா பிளாக் ஆகிடும். அதனால் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து வடையை தட்டி போட்டு எடுத்துக்கோங்க. ஊற வச்ச பச்சை பயிறு, வெங்காயம் அதில் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது தண்ணி ஆகிடுச்சுன்னா வடை ஷேப்பில் வரலினா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா கடலை மாவை இது கூட நம்ம சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படி செய்யும் போது வடை வந்து இன்னும் நல்லா நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு தடவை பச்சை பயிறு வடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட இது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, பச்சை பயிறு வடை செய்கிறது ரொம்ப ஈஸியான வேலையும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து யாரோ என்னை கூப்பிட்ட மாதிரி இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் வீட்டு உள்ளே போயிட்டு வரதுக்குள்ளே ஃப்ரிட்ஜு வந்து ஓப்பனில் இருந்தது. என்னன்னு பார்த்தா 2 குரங்கு வந்து நம்ம ஊற வச்சு வேக வச்சு சாப்பிடுவோம் இல்லையா பட்டாணி, அந்த பாக்கெட் வந்து ஓப்பனில் இருந்ததுனால வண்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதை எடுத்துகிட்டு போய் ஷீட்டு மேலே உட்காந்து 2 குரங்கும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தது.